Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டேஸ்டியான அல்வா ரெசிபிங்க. மைதா, கார்ன்ஃப்ளவர் இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஒரு ஹெல்த்தியான அல்வா எப்படி நம்மளே வீட்டில் ஈஸியாக செய்யலாம்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போது அல்வா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு நான் இட்லி பாத்திரத்தில் சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு கிலோ அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வேக வச்சுருக்கேன். ஒரு கிலோவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஹல்வா செய்யறதுக்காக யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதை அப்படியே கொஞ்சம் சாப்பிட்றதுக்காகவும் எடுத்துக்க போகிறோம். எல்லாத்தையும் ஒன்றா இந்த மாதிரி வாஷ் பண்ணி கட் பண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதிலிருந்து நான் ஒரு கப் அளவுக்கு மட்டும்தான் வேக வச்சதுக்கப்புறமா ஹல்வா செய்யறதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறேன். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா அருமையாக வெந்து கிடச்சிருங்க. ஒரு சிலருக்கு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கூட சேர்த்து விடுங்க, அருமையாக வெந்து கிடச்சிரும். உங்களுக்கு வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு டூத் பிக்கோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோக் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து அதோட தோலையெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்குலேருந்து ஒரு கப் அளவுக்கு நான் இப்போ எடுத்து உங்களுக்கு ஹல்வா செஞ்சு காட்ட போகிறேங்க. ஸோ பாருங்க, நல்லா ஸ்மூத்தாக அருமையாக வெந்து கிடச்சிருச்சு. இதிலிருந்து ஒரு கப் அளவு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்கை சேர்த்துட்டு கூடவே அரை கப் போல் தண்ணி சேர்த்து இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா வெல்லத்தை கூட சேர்த்துக்கலாங்க. அது கூட ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி விடுங்க. சர்க்கரையில் இல்லை நீங்கள் வெல்லம் கருப்பட்டி எது சேர்த்தாலும் அதில் ஏதாவது ஒரு தூசு இருந்தால் அதை வடிகட்டி எடுத்துருங்க. வடிகட்டி எடுத்த பிற்பாடு அதை வந்து திரும்பவும் அதே பேனில் சேர்த்துட்டு கொதிக்க விடுங்க. ரொம்ப திக்காகக்கூடாது, கம்பி பதம்லாம் எதுவுமே பார்க்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி நுரைச்சி லைட்டாக திக்காயிட்டு வர டைம் வரைக்கும் நீங்கள் விட்டிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம ரெடியாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா சக்கரவள்ளி கிழங்கு, அதை வந்து அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், அருமையாக ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்குது. சேர்த்த பிற்பாடு அடுப்பை வந்து மீடியம்லேருந்து லோ ஃப்ளேம்குள்ளே வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. அருமையாக ஒன்றோட ஒன்று சேர்ந்து கிடச்சிரும். அடுப்பை மட்டும் லோ ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, தீ அதிகமாக போயிட போது டக்குன்னு அடி பிடிக்கும். இது நல்லா இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து கலந்துகிட்டே இருக்கும்போது நம்ம இது கூட வந்து நெய் சேர்த்தணுங்க. இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா பசுமாட்டு நெய் சேர்த்து இந்த மாதிரி ஹல்வா செஞ்சு சாப்பிடும்போது அதோட மனமே தனியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. பார்க்கவே அருமையாக இருக்குது இல்லையா? சாப்பிட்றதுக்கும் அப்படி தாங்க ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டோடு இருக்கும். ஸோ இது நல்லா திரண்டு வர டைமில் இது கூட நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கொஞ்சம் நல்லா ஆற விட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டோடு இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேங்க. இது வந்து உங்களோட சாய்ஸ் தான். நல்லா மணக்க மணக்க அருமையான ஹல்வா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு.
கூடவே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டோன்னா இன்னும் அருமையாக இருக்குங்க. இப்போ இது கூட இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அப்போ உங்களுக்கு நல்லா பேனில் ஒட்டாமல் கிடைக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், நெய் சேர்த்தாச்சு. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து கொஞ்சம் கூல் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. யூஸ்வலாக நம்ம கார்ன்ஃப்ளவர், மைதா, கோதுமை மாவு அந்த மாதிரி ஹல்வா செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்களேன். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கும்போதே நல்லா வாழை இலையில ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அதை அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஆறின பிற்பாடு எடுத்து அப்படியே நீங்கள் ஓப்பன் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா வாழை இலை மணத்தோட அட்டகாசமான ஹல்வா சூப்பராக ரெடியாக இருக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.